வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வணக்கம் மக்களே. தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. நாளை மறுநாள் முதல் எளிதாக விண்ணப்பித்து புதிய குடும்ப அட்டைகள் பெற முடியும். நாளையுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வருவதினால் அரசுக்கு புதிய திட்டங்களை அறிவிக்க முடியும். ரேஷன் அட்டைதாரர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க மக்களே. அதே போல மக்கள் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் குறித்து அறிவிப்புகள் அனைத்தும் அடுத்த வாரத்தில் வெளியாகலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பல நாட்களாகவே குடும்ப அட்டை பெற முடியாமல் தவித்த மக்களுக்கு நாளையுடன் நல்ல செய்தி வருகிறது. கடந்த 2 மாதங்களாகவே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக குடும்ப அட்டை பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அதே போல குடும்ப அட்டையில் மாற்றங்கள் செய்ய முடியாததாலும் தவித்து வந்தார்கள் பலரும். அவர்கள் நாளை மறுநாள் முதல் எளிதாக மாற்றங்களை செய்ய முடியும். தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி இந்த வாரம் முதல் தொடங்குகிறது. இதன் காரணமாக 2,24,000 பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்போது சுமார் 2,24,19,359 கார்டுகள் இருக்கிறது. குடும்ப அட்டை வைத்துள்ளவர்களுக்கு மானிய விலையிலும் விலையில்லாமலும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உட்பட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. குடும்ப அட்டை இருந்தால் பல்வேறு சலுகைகள் பெறலாம். அரசு அறிவிக்கும் பொங்கல் பரிசு, அது மட்டும் இல்லாமல் நிவாரணத் தொகைகளை பெற முடியும். இதை தவிர அரசின் நிதி மானியத்தையும் பெற முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான மகளிர் உரிமை தொகை வாங்க வேண்டும் என்றால் அவர்கள் கண்டிப்பாக குடும்ப அட்டை வாங்க வேண்டும். இதே போல திருமண உதவித்தொகை திட்டம் மற்றும் கர்ப்பிணி உதவித்தொகை திட்டம் பல பலன்களை பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கண்டிப்பாக உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தே ஆக வேண்டும். இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு மட்டுமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதினால் புதிய கார்டுகள் விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட வழக்கத்தை விட மிகவும் அதிகமாக இருக்கிறது மக்களே. ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஒரு புதிய ரேஷன் கார்டுக்கு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க என்றும் தெரிய வந்திருக்கு மக்களே. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நாளையுடன் முடிவு வரும் நிலையில் நாளை மறுநாள் முதல் விண்ணப்பம் செய்தவர்களின் மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தேர்தல் நடைமுறைகள் வருகின்ற ஜூன் மாதம் 5-ம் தேதி விலகிக் கொள்ளப்படுவதினால் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வாங்க எளிதாக விண்ணப்பிக்கலாம் மக்களே. அதே போல நாளை மறுநாள் முதல் ஸ்மார்ட் கார்டு தொலைந்தவர்கள் மற்றும் திருத்தம் செய்தவர்களுக்கும் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் தடையின்றி வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் பொதுமக்கள் குடும்ப அட்டை பெற https://www.tnpdsgovernment.in என்ற இணையதளம் மூலயமாக நேரடியாகவே இனி விண்ணப்பம் செய்யலாம் அல்லது இ-சேவை மையம் மூலயமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் நகல் ஸ்மார்ட் கார்டுகள், கார்டில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவரின் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர்கள் நீக்கம் போன்ற அனைத்து சேவைகளும் நாளை மறுநாள் முதல் மேற்கொள்ளலாம். ரேஷன் கார்டு வாங்கியவர்களுக்கும் அடுத்த வாரத்திலேயே மகளிர் உரிமை தொகை குறித்து விண்ணப்பிக்க அரசு அழைப்பு விடுக்க வாய்ப்பும் உள்ளது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் கவனமாக இருங்க மக்களே. உங்களுடைய ரேஷன் கார்டில் எதனா மாற்றணுனாலும் சரி, அதுக்கப்புறம் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பம் பண்ணனாலும் சரி, இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.